ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, பாசமான நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, 40 நாட்கள் தவம், ஒறுத்தல், பிறரன்பு ஈகை எல்லாம் அனுசரித்து அதன் நிறைவாக இந்த புனித வாரத்தை கொண்டாடுகின்றோம். அதிலும் இந்த 3 புனித நாட்கள் உண்மையாகவே நம்முடைய நம்பிக்கை பயணத்திற்கு என்ன அர்த்தம் என்பதை மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. வியாழக்கிழமை லவ் is service, அன்பு என்றால் பணி வாழ்வு, மாண்டி தேர்ஸ்டே என்று ஆங்கிலத்திலே சொன்னார்கள். ஆண்டவர் கொடுத்த அன்பு கட்டளையை நினைவு கூர்ந்து ஒருவருக்கொருவர் பணிவிடை புரிய வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவாக உணர்த்தினார். எந்நாளும் நம்மோடு இருக்க புனிதமிகு நற்கருணையை ஏற்படுத்தியதை ஆண்டவர் அதை நிறைவேற்ற அருள் பணியாளர்களை ஏற்படுத்தியதை எல்லாவற்றையும் நாம் நினைவு கூர்ந்தோம். பிரியமானவர்களே, நேற்று லவ் is sacrifice, அன்பு என்றால் தியாகம். நமக்காக சிலுவையிலே உயிர் நீத்த நம் அன்பு ஆண்டவரை கொண்டாடி நன்றி கூறினோம். இன்றைக்கு லவ் is victory, அன்பு என்றால் அது வெற்றி அளிப்பது என்பதை இந்த உயிர்ப்பின் வழியாக கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நிகழ்கின்ற மகத்தான உன்னதமான உள்ளத்தை உருக்குகின்ற இந்த சடங்குகளை எல்லாம் நினைத்து பாருங்கள். முதலில் புதிய நெருப்பு மந்திரிக்கப்படுகிறது. பாவத்தை அழிக்கும் நெருப்பு நம் ஆண்டவரால் நமக்கு உண்டு. அந்த புதிய நெருப்பிலிருந்து தான் இந்த பாஸ்கா திரி தயாரிக்கப்பட்டது.
காலங்களுக்கெல்லாம் அவர்தான் முதன்மையானவர். நம் எல்லாரையும் வழி நடத்துகின்றவர், நமக்கு வெற்றி தருபவர். கிறிஸ்துவே உலகின் ஒளி. நாம் எல்லாரும் உலகின் ஒளியாக இருக்க வேண்டும் என்று நம்மை அழைக்கிறார். அவரிலிருந்து நாம் பெற்றுக்கொண்டு இருளை அழிக்க வேண்டும், பாவத்தை விட்டொழித்து புது வாழ்வு தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாஸ்கா திரி. உண்மையாகவே ஒளி அளிக்கின்ற, மீட்பு அளிக்கின்ற, விடுதலை அளிக்கின்ற கிறிஸ்துவே இத்திரி என்று இந்த அழகாக பாடப்பட்ட இந்த பாஸ்கா புகழுரையிலே நாம் கேட்டோம். தொடர்ந்து ஆண்டவருடைய அருள் வாக்கை நாம் கேட்டோம். அதைத் தொடர்ந்து புதிய நீர் மந்திரிக்கப்படும். மீண்டுமாக நீங்கள் சாத்தானுடைய பிள்ளைகள் அல்ல, கடவுளுடைய பிள்ளைகள். தண்ணீர் என்றால் வாழ்வு. அன்றைக்கு செங்கடலை கடந்து வாழ்வளித்தார். உங்கள் திருமுழுக்கு நினைவூட்டப்படுகிறது. மீண்டுமாக இன்றைக்கு எல்லா நம்பிக்கையாளர்களும் ஆண்டவரே என்னுடைய கடவுள், நான் அவருடைய பிள்ளை என்பதை புதுப்பித்து கொண்டு புது வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக இன்னும் சற்று நேரத்தில் அந்த புதிய நீர், திருமுழுக்கு நீர், வாழ்வளிக்கும் நீர், உயிருள்ள நீர் நமக்காக மந்திரிக்கப்படும். ஆண்டவர் தான் வாழ்வு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய அருள் வாக்கு பகுதிகளை சிந்தித்து பாருங்கள். முதலில் நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் செய்தி என்ன தெரியுமா? கடவுள்தான் பெரியவர். God is great. நல்லவர் மட்டுமல்ல, வல்லவர். அதை மீண்டுமாக உயிர்ப்பு பெருவிழா அறிக்கையிடுகிறது. ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்திலே ஜெபிக்கின்ற போது எல்லாம் வல்லவரிடம் கண்ணீர் விட்டு கதறி அவர் ஜெபிக்கின்றாராம். பாருங்கள், தன்னை சாவிலிருந்து மீட்க வல்லவரிடம் ஜெபித்தார். மேலோட்டமாக பார்க்கும்போது சாவிலிருந்து அவர் தப்பவில்லை. ஆனால் மூடிய கல்லறையால் முதல்வனின் முடிவில்லா வாழ்வை மறைத்து வைக்க முடியாது. மூன்றாம் நாள் வெற்றி வீரராய் நம் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார்.
கடவுள் வல்லவர் என்பதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வல்லவர் என்று நினைத்திருந்தால் அந்த எண்ணத்தை இன்றைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள். அதற்காகத்தான் 7 பழைய ஏற்பாட்டு வாசகங்கள், நாம் 3 மட்டும் வாசிக்க கேட்டோம். முதல் வாசகம், ஒன்றுமில்லாமையிலிருந்து கடவுள் உலகை படைக்கிறார். நல்லது என்று கண்டார். இறுதியாக எல்லாம் நல்லது என்று கண்டார். உயிரை கொடுப்பவர் கடவுள்தான். ஆண்டவரே, உம்மை மீண்டும் நம்புகின்றோம், அறிக்கையிடுகின்றோம். எங்களை தொடர்ந்து காத்தருளும் ஆண்டவரே இந்த உயிர்ப்பு பெருவிழாவின் போது என்று நாம் எல்லாரும் சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இரண்டாவது வாசகம் இஸ்ராயேல் மக்களின் நாடி நரம்புகளை முடுக்கிவிட்ட ஒரு அனுபவம் பாருங்கள். நான் இஸ்ராயேல் மக்களுடைய, என்னுடைய மக்களுடைய அழுகுரலை கேட்டேன், அவர்கள் கண்ணீரை கண்டேன், அவர்களுக்கு விடுதலை அளிக்க நீ வா. மோசேவை அழைத்தார். கடைசியாக ஆண்டவர் செய்த அற்புதம்தான் எகிப்து மக்களின் தலைச்சன் பிள்ளைகளை, ஏன் மிருகங்களின் தலைச்சன்களை எல்லாம் கொன்று அவர்களை அங்கிருந்து புறப்படச் செய்தார். புறப்பட்டு வந்தார்கள். கடினமானது பார்வோனின் உள்ளம். முன்னே பார்த்தால் செங்கடல், பின்னே பார்த்தால் பார்வோனின் படை. மேலேதான் மோசேவால் பார்க்க முடிந்தது. என்னை நோக்கி அழுவானேன், நான் உனக்கு விடுதலை கொடுக்கிறேன், உன் கையில் உள்ள பிரம்பை நீட்டு என்றார். கடல் கட்டாந்தரையானது, மேகம் இவர்களுக்கு ஒளியானது, பகைவர்களுக்கோ இருளானது. கால் நனையாமல் அவர்கள் நடந்தார்கள். துரத்தி கொண்டு வந்தார்கள். புரிந்து கொண்டார்கள், கடவுளே இந்த மக்கள் சார்பாக போரிடுகிறார் என்று. அவர்களுடைய குதிரை வண்டிகளின் சக்கரங்கள் மூழ்க ஆரம்பிக்கின்றன. தண்ணீரை அந்த சேற்றில அவர்கள் கடந்து வர முடியாமல் புதைந்து போகின்றன. கடவுளே இவருக்கு எதிராக போரிடுகிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். திரும்பி போகலாம் என்று பார்த்தால் மோசே மீண்டும் பிரம்பை நீட்டுகிறார். கடல் ஒன்றாகிறது, பகைவர்கள் அழிந்து போகிறார்கள். இஸ்ராயேல் மக்கள் இதை கண்டார்கள், நன்றி கீதம் பாடினார்கள். தங்களை மீட்ட கடவுளை ஒவ்வொரு ஆண்டும் நினைத்து பாஸ்கா விழா கொண்டாடினார்கள்.
பிரியமானவர்களே, மீண்டுமாக இன்றைக்கு இந்த வாசகத்தின் வழியாக நமக்கு சொல்லப்படுகிறது, நீ பெரியவர் அல்ல. குடும்பத்தில், பணித்தளத்தில், அலுவலகத்தில் நீ நினைத்து கொள்ளலாம் நீ பெரியவன் என்று. கடவுளே பெரியவர் என்பதை நினைவு கூர்ந்து அவரை சார்ந்து வாழ வேண்டும், அவருக்கு அஞ்ச வேண்டும். இன்றைக்கு வாசிக்க கேட்டோம், இஸ்ராயேல் மக்கள் கடவுளுக்கு அஞ்சினார்கள் இந்த புதுமையை கண்டு என்று. மூன்றாவது வாசகம் எசேக்கியேல் நூலிலிருந்து. இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டார்கள். எல்லாம் முடிந்தது என்று நினைத்தார்கள். அவர்கள் என்னை தீட்டுப்படுத்தினார்கள் என்று ஆண்டவர் புலம்புகின்றார். இருந்தாலும் அவர்கள் மீது இரக்கம் கொள்கின்றார் ஆண்டவர். என்ன சொல்லுகின்றார்? எல்லாம் முடிந்தது என்று நினைக்காதீர்கள், நான் உங்களோடு புதிய உடன்படிக்கை செய்து கொள்வேன். உங்கள் கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு மென்மையான இதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்களை நான் கழுவி தூய்மைப்படுத்துவேன். உங்களுக்கு மீண்டுமாக நாட்டை கொடுப்பேன். உங்களை வாழ வைப்பேன். பாருங்கள், கடவுளுடைய வல்லமை, இரக்கம், புது வாழ்வு அளிக்க காத்திருக்கின்ற கடவுளுடைய மேன்மை எல்லாம் நமக்கு வெளிப்படுகிறது. பாருங்கள், இவ்வாறு நாம் உயிர்ப்புக்காக தயாரிக்கப்படுகிறோம். இந்த நற்செய்தி இந்த மூன்றாம் ஆண்டில் லூக்கா நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டது. பாருங்கள், அவசர கோலம் அள்ளித்தெளி என்பது போல ஆண்டவரை அடக்கம் செய்தார்கள். அன்றொரு நாள் அவரை இரவிலே பார்க்க போன நிக்கோதேமோ, அரிமத்தையா சூசை, மரிய மகதலேனாள், லூக்கா சொல்லுகிறார், இந்த பெண்களெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார்களாம் ஆண்டவருடைய இறப்பை. அந்த பெண்களும் உதவி செய்தார்கள். மனசு கேட்கவில்லை அந்த பெண்களுக்கு. மார்பில் அறைந்து கொண்டு எத்தனையோ எருசலேம் பெண்கள் போனார்கள். மனம் மாறி சென்றார்கள். எப்போது சாபத்து முடியும் என்று விடிந்ததும் விடியாதுமாக கல்லறையை நோக்கி அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். பாருங்கள், வழியிலேயே பேசிக்கொள்கிறார்கள். கல்லறையை பெரிய பாறாங்கல்லால் மூடியிருக்கிறார்களே, யார் நமக்கு அந்த கல்லை புரட்டி விடுவார்கள்? ஆண்டவருடைய உடலுக்கு உரிய மரியாதை செய்ய வேண்டுமே என்று.
கல்லறை வாயிலிருந்து கல் புரட்டப்பட்டிருப்பதை காண்கின்றார்கள். உள்ளே நுழைந்தபோது ஆண்டவருடைய உடலை காணவில்லை. இப்படித்தான் லூக்கா அந்த நிகழ்ச்சியை சித்தரிக்கிறார். அதை குறித்து அவர்கள் குழப்பமுற்றார்கள். திடீரென மின்னலை போன்று ஒளி வீசுகின்ற ஆடை அணிந்த இருவர் அவர்களுக்கு தோன்றினார்கள். இரு ஆண்கள், அவர்கள் சமணசுகள். அப்பெண்கள் அச்சம் ஒன்று தலை குனிந்து நின்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த சமணசுகள் பேசுவது இதுதான்: உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். பிரியமானவர்களே, அந்த உயிர்ப்பின் செய்தி இன்றைக்கு முழங்கப்படுகிறது. நாம் பெரிய வெள்ளிக்கிழமை கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அப்படி இருந்தால் ஒரு விதத்தில் ஏமாளிகள். நாம் எல்லாம் உயிர்ப்பின் கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா நமது பாடம். ஆண்டவர் வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தார். அதுதான் இன்றைக்கு நமக்கு அளிக்கப்படுகின்ற செய்தி. நம்பிக்கை வாழ்விலே துன்பங்கள், வேதனைகள், கவலைகள், கண்ணீர்கள் இருக்கலாம். பல முறை விழலாம். விடாமுயற்சியோடு எழ வேண்டும். இறுதியில் நிச்சயம் உண்மைதான் ஜெயிக்கும், அன்புதான் ஜெயிக்கும் என்பதற்கு உயிர்ப்பு அடையாளம். இந்த பெண்கள் சென்றார்கள். திருத்தூதர்களிடம், அப்போஸ்தலர்களிடம் இந்த செய்தி அறிவித்தார்கள். அவர்கள் நம்பவில்லை. பேதுரு மட்டும் லூக்கா நற்செய்திப்படி கல்லறைக்கு ஓடினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் நற்செய்தியின்படி பேதுருவும் யோவானும் ஓடினார்களாம். காலியான கல்லறையை பார்த்து யோவான் நம்பினாராம். மரிய மதலேனாவுக்கு காலியான கல்லறை போதாது, கூப்பிடுகின்ற குரல் தேவைப்பட்டது, நம்பினார். தோமாவுக்கு காலியான கல்லறையும் போதாது, கூப்பிடுகின்ற குரலும் போதாது, தொட்டு பார்க்க வேண்டுமா? தொட்டு பார்க்கவும் ஆண்டவர் அவருக்கு வாய்ப்பளித்தார். நம்முடைய நிலைக்கு இறங்கி வந்து என்னை நம்பு, நான் உயிர்த்து விட்டேன் என்கின்றார் ஆண்டவர். உயிர்த்த ஆண்டவரை வருகின்ற 7 வாரங்கள் கொண்டாடப் போகிறோம்.
7 வாரங்கள் தவக்காலம் மட்டுமல்ல, 7 வாரங்கள் உயிர்ப்பின் காலம். ஆண்டவர் காலையிலே காட்சி கொடுத்தார், மாலையிலே காட்சி கொடுத்தார். ஆண்டவர் ஆண்களுக்கு காட்சி கொடுத்தார், பெண்களுக்கு காட்சி கொடுத்தார். ஆண்டவர் தனியாயிருப்போருக்கு காட்சி கொடுத்தார், குழுவாயிருப்போருக்கு காட்சி கொடுத்தார். காலியான கல்லறை மட்டுமல்ல, ஆண்டவர் கொடுத்த அந்த காட்சிகள் அதற்கு அடையாளம். அதை விட தாண்டி துணிச்சலோடு ஆண்டவர் உயிர்த்தார். நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பேசாமல் இருக்க எங்களால் முடியாது என்று சொன்னார்களே. மனிதருக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னார்களே. இது நாள் வரை 2000 ஆண்டுகளுக்கு மேலாக திரு அவை வளர்ந்திருக்கிறதே. எத்தனையோ பேர் இந்த உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ்கின்றார்களே. இதை விட என்ன பெரிய சாட்சியம் வேண்டும்? ஆண்டவர் உயிர்த்தார் என்று. நாமும் உயிர்க்க வேண்டும். அவரில்தான் திருமுழுக்கு பெற்றோம். இயேசு மரித்தார். அந்த காலத்திலே ஞானஸ்நானம் கொடுக்கும்போது எப்போதுமே முழுக்கு ஞானஸ்நானம் தண்ணீருக்குள் அமிழ்த்துவார்கள். ஆண்டவரோடு இறந்து விட்டோம் என்பதை அது குறிக்கிறது. மீண்டும் எழும்போது ஆண்டவரோடு உயிர்த்தோம் என்று அது நமக்கு சுட்டி காட்டுகிறது. பாவத்துக்கு நாம் மரித்து புது வாழ்வுக்கு நாம் எல்லாரும் உயிர்க்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த 7 வார கொண்டாட்டத்தினால், இந்த புனித வார கொண்டாட்டத்தினால் நம்மில் ஒரு மகத்தான மாற்றம் நிகழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எத்தனை உயிர்ப்பு பெருவிழாக்கள்! மீண்டும் பழைய நிலையிலே இருக்கிறோமா? ஆண்டவர் நமக்கு இன்னும் விட்டு வைக்கிற நாள்கள் எத்தனையோ. உயிர்த்த ஆண்டவரின் மனநிலை நம்முடையதாக வேண்டும். எளிமை, இரக்கம், மன்னிப்பு, ஜெபம், அடுத்தவர் மீது அக்கறை, அமைதி, சமாதானம், இவையெல்லாம் நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் பங்கிலும் மறைமாவட்டத்திலும் உலகமெங்கும் நிலை பெற வேண்டும். ஒவ்வொரு திருவிழாவும் நம்மை உருமாற்ற வேண்டும். இந்த உயிர்ப்பு பெருவிழா நம் எல்லாரையும் உண்மையாகவே உருமாற்றுவதாக.
குழந்தை இயேசு பேராலயத்தின் முன் திரளாக கூடி வந்து உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடினோம். அன்றிலிருந்து என் கணவர் மாறிவிட்டார், என் மனைவி மாறிவிட்டார், என் பிள்ளைகள் மாறிவிட்டன. அன்பு, இரக்கம், கடின உழைப்பு, பொறுமை, இதையெல்லாம் வாழ்ந்து காட்டுகிறார் என்று பாராட்டப்படும் விதத்தில் நம் வாழ்வு மாற வேண்டும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம்முடைய மறை மாவட்டத்தின் சிறப்பான பாதுகாவலி. அத்தகைய ஒரு மாற்றத்தை நம்மில் எதிர்பார்க்கிறார்கள். நமக்காக பரிந்து பேசுவார்கள். உயிர்ப்பின் மகிழ்ச்சியால், நற்செய்தி மதிப்பீடுகளால் எல்லாரும் நிறைவீர்களாக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.